மெனும் உந்தாற்றல் ஒன்றைக் கொண்டே அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி பழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையா உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறன் உடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பதமடைந்தோம் ஒன்றானோம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். புருவத்திடை பூவிரலால் தொட்டு எந்தன் உயிருணர்த்தி உன் செயல்கள் பதிவழிந்து பூர்வ நிலை அறிவறிய துரியம் தந்து கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக பெரும் கலர்த்தமர்த்தி கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலன்களை ஆளும் கலை போதித்து உருவத்தில் உள்ள உயிரை உயிருக்குள் உள்ள மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து திருத்தமொடு காய கற்பம் சீர்கர்மயோகம் உடற்பயிற்சி தந்து சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. குருவே வாழ்க.
வாழ்க.
நன்றிகள் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையான சாந்தி யோகம் நடத்திய அருள்நெறி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் வளம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன். இன்றைய நற்சிந்தனை வழங்க நமது மூத்த பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை அன்புடன் அழைப்போம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் அம்மா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, ஞானமும் வாழ்வும் கவி சிந்தனையின் தொடரிலே இன்றைக்கு சூரியன் பற்றிய ஒரு கவி. ஆதித்தன் எனும் அண்டத்தியக்கம் நோக்க அது பெரிய கனலண்டம் ஆஹா ஆஹா, சோதித்து பார்க்க அதன் சூடு தன்னை சொற்கடந்த நிலையன்றோ கருவி ஏது, வாதிக்க யார் உண்டு வானவீதி வழிநெடுக நம் சக்தி பூரணம்தான், வேதித்து சலனமுறும் நிலையை தாண்டி பேரறிவில் பேசுகின்றேன் இங்கே வாரியர். அதாவது சூரியன் வெளிச்சத்தை தருவது, இறை உணர்வு பேரின்பத்தை தருவது. விளக்கின் வெளிச்சம் பாதையில் உள்ள மேடு பள்ளங்களை கண்களுக்கு எடுத்து காட்டி இடரல் இல்லாத பயணத்திற்கு துணை செய்யும். அதே போல பேரறிவின் தரிசனம் இன்பத் துன்பங்களுக்கான காரண காரியங்களை புரிய வைத்து துன்பத்தின் சாயலே இல்லாத பேரின்பத்திற்கான ஒரு நிலையை தரும். ஆதித்தன் எனும் அண்டத்தியக்கம் நோக்க, அண்டம் மண்டலம் சொல்லலாம், ஒரு சூரிய குடும்பம் என்று சொல்லலாம். இந்த சூரிய குடும்பம் வேறொரு தாய்க்கோளை சுற்றி வருகிறது என்று சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் இது தனி குடும்பம், அது ஒரு கூட்டு குடும்பம் வைத்துக் கொள்வோமே. ஆதித்தன் எனும் அண்டத்தியக்கம் நோக்க அது பெரிய கனலண்டம் ஆஹா ஆஹா. அதாவது அது எவ்வளவு பெரிய கனல் அண்டம். நெருப்பு வேற, கனல் வேற.
கனல் அதில் சூடுக்கு தெரியாது, நெருப்பு ஜுவாலை விட்டு எரியிற போது பார்த்தாலே தெரியும். அதே போல சூரியனிலே நெருப்பு இல்லை, கனல் நெருப்புக்கான மூலம் இருக்கிறது. அதான் பாரதியார் கூட தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையே நந்தலாலா என்றார். அப்ப நெருப்பு தீ என்பது ஒரு கோளுக்குள் ஏற்படக்கூடிய அணுக்களின் கூட்டும் காந்தத்தின் தன்மாற்றமும் தான். சூரியனிலிருந்து வருகின்ற அலைகள் கருநிறமான காந்த அலைகள் மட்டும்தான். அவற்றை பூமியினுடைய காற்று மண்டலம் அதை ஈர்த்து தன்மயமாகின்ற போது வெளிச்சமாக மாறுகிறது, வெப்பமாக மாறுகிறது. அது மட்டுமல்ல, இப்போ சூரியனிலிருந்து வெப்பம் வருகிறது என்று வைத்துக் கொண்டால் அது காந்த தன்மாற்றம். அப்ப அந்த காந்த தன்மாற்றம் சில காரணங்களால் ஏற்படுமே தவிர தொடர்ந்து அது மாற்றம் அடைந்து கொண்டே இருக்குமா என்பது ஒரு சிந்தனைக்குரிய ஒரு கேள்வி. அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற 5 வகைகளில் பௌதிகங்களிலே காந்த தன்மாற்றம் நிகழும். இப்போ இது காந்த அலை களம், அதிலே நவக்கோள்கள் மிதந்து உருண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றன. எனவே அது மிகப்பெரிய கனலண்டம். சோதித்து பார்க்க அதன் சூடு தன்னை சொற்கடந்த நிலையன்றோ கருவி ஏது? அதனுடைய வெப்பம் எவ்வளவு இருக்கும் என்று சோதித்து பார்க்க அதன் சூடு தன்னை சொற்கடந்த நிலை என்றோ கருவி ஏது? இப்போ சொற்கடந்த நிலை என்றால் அதை சொல்ல முடியவில்லை, அதை சொல்வதற்கான அளப்பதற்கான கருவியும் கிடையாது. அப்போ இந்த இடத்துல சொற்கடந்த நிலை என்றோ அப்படின்ற போது அது எப்படியும் சொல்றதுக்கே வார்த்தைகள் இல்லைன்னு சொல்றோம் இல்லையா? அப்போ ஒரு அதிசயத்தை ஆச்சரியத்தை குறிப்பிடக்கூடியதுதான் சொற்கடந்த நிலை என்பது. பாரதியார் சொன்ன கருத்து ஒத்துப்போது பாருங்க. தீக்குள் விரலை வைத்தார் நந்தலாலன் தீண்டும் இன்பம் தோன்றுதையே நந்தலாலன்.
அதுபோல இது ஒரு சொற்கடந்த நிலை என்றோ கருவி ஏது? வாதிக்க யார் உண்டு, வானை வீதி வழிநடுக நம் சக்தி பூர்ணம்தான். இந்த இடத்துல இருக்கா இல்லையா என்று வாதிப்பதற்கு, இப்ப வாதிக்க யார் உண்டு என்று சொன்னால் இந்த ரெண்டு கருத்து இருக்கு. நெருப்பு இருக்கு என்று சொன்னால் நம்ம வாதிப்பதற்கு தேவையே இல்லை. எல்லாரும் அதைத்தான் சொல்றாங்க, சூரியனில் நெருப்பு இருக்கு. விஞ்ஞானமும் 17,000 டிகிரி செல்சியஸ் ஹீட் இருக்குன்னு தான் சொல்லுது. சூரியன் மையத்துல 3 கோடி டிகிரி செல்சியஸ் அப்படின்னு கணக்கு சொல்லுது. அப்போ அதுல நெருப்பு இருக்குன்னு சொன்னா வாதத்திற்கான வாய்ப்பே இல்லை. அப்போ வாதிக்க யார் உண்டு என்று சொன்னால் அப்போ அங்க ரெண்டு தன்மை இருக்கு. உலகம் நினைக்கின்ற கருத்து ஒன்று, ஞானிகள் கண்ட உண்மை ஒன்று என்ற ரெண்டு கருத்து இருக்கு. இதுல வாதம் செய்வதற்கும் இல்லை. ஏன்னா எல்லாரும் ஒரே கருத்துல இருக்காங்க. உணர்ந்தவர் அது இல்லைன்னு சொல்லுவாங்க. இது யார் ஏற்க போறாங்க? பூமி உருண்டைன்னு சொன்ன கலீலியோவை அடிச்சு கொண்ட மாதிரி தான் நிலையாகும். எனவே வாதிக்க யார் உண்டு, வானவீதி வழிநடுக நம் சக்தி பூரணம் தான். வானவீதி வழிநடுக, இந்த வானவீதி விண்வெளி முழுவதும் நம் உடலிலிருந்து அங்கே பயணிக்கின்ற வகையிலேயும் நம் சக்தி பூர்ணம்தான். அது எப்படி பூர்ணமாகும் என்றால், கடலில் இருந்து ஒரு துளி எடுத்தாலும் அதுக்கு நீர்னு தான் பேர். கடல் இருப்பது நீர் தான், ஒரு துளியாக இருப்பது நீர் தான். அது போல பூர்ணம், அது பின்னப்பட்ட நிலையிலையும் பூர்ணம்தான், பின்னம் கடந்த நிலையிலையும் பூர்ணம்தான். ஏன்னா இப்ப நம்ம எங்கே இருக்கிறோம்? இந்த சுத்த வெளி என்ற எல்லையற்ற பரவெளிக்குள் தான் இந்த பிரபஞ்சம் இயங்குகிறது. அப்ப அதுவே அடைந்த தன்மாற்றம் என்று நாம் பார்த்திருக்கிறோம். இப்ப நாம் எங்க இருக்கிறோம்? பழுத்த நிலை வரும் வரையில் நான் நீ என்போம், பலமடைந்தோம் ஒன்றானோம். எனவே அது பூர்ணம்தான். வழிநெடுக நம் சக்தி பூர்ணம்தான். பேதித்து சலனமுறும் நிலையை தாண்டி, பேதித்து சலனமுறும் நிலை எங்க இருக்கு? பூமியில, இந்த வாழ்க்கையில, உடல் சார்ந்த வாழ்க்கையில தான் இருக்கு. எல்லாம் இருமைப்பட்ட வாழ்க்கை. கண்ணதாசன் அழகா சொல்வார், இரவு வரும் பகலும் வரும், உலகம் ஒன்றுதான். வறுமை வரும் செழுமை வரும், வாழ்க்கை ஒன்றுதான். தனிமை வரும் துணையம் வரும், பயணம் ஒன்றுதான். இப்படியெல்லாம் வரிசையா சொல்லிட்டே போவார். ஸோ இந்த உலகமே இருமைப்பட்டதுதான். அதனால இங்கே நம்முடைய வாழ்க்கை எப்பவும் சுக துக்கத்திற்கு இடையிலேயே தள்ளாடி கொண்டிருக்கும். இந்த இருமையை கடந்து ஒருமையிலே இன்பம் என்ற ஒற்றை தன்மையிலே நிலைக்க வேண்டும் என்றால் இந்த இருமை கடந்த பூர்ணத்தோடு ஒன்றாக வேண்டும். அப்ப மனம் என்பது இருமை நிலை, அறிவு என்பது ஒற்றை நிலை. மனதில் மனம் சார்ந்த வாழ்க்கை நடத்துகின்ற வரைக்கும் நமக்கு நிரந்தரமான அமைதி என்பது சாத்தியம் இல்லை. மனம் கடந்து விட்டால் நோ மைண்ட் ஸ்டேட், மனம் கடந்து விட்டால் அறிவாக நிலைக்கின்ற போது நம் தன்மை பூர்ணம், பேரின்பம்தான். எனவே பேதித்து சலனமுறும் நிலையை தாண்டி மனம் சார்ந்த வாழ்க்கை, தேவைகள் சார்ந்த, உடல் சார்ந்த இந்த வாழ்க்கையை கடந்து பேரறிவில் பேசுகின்றேன், இங்கே வாரீர். பிரபஞ்ச நிலையில நினைந்து விட்டால் அது மிகப்பெரிய பேரின்பம். நம்ம எத்தனை அனுபவ பொருட்களை, இயற்கை காட்சிகளை இங்கே நாம் பார்த்தாலும் இவையெல்லாம் பூமிக்குள் ஒரு பகுதிக்குள் இருப்பதை தான் பார்க்கிறோம். ஆனா மனம் விரிந்து அறிவாக இருக்கின்ற போது அது புலன் கடந்த அறிவு, எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன். அந்த புலன் கடந்த அறிவிலே பிரபஞ்சத்தையே உணரலாம். அப்போ எத்தனை எண்ணற்ற இயக்கங்கள் ஒவ்வொன்றும் எப்படி தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் பார்க்கக்கூடிய அந்த இன்பம் இருக்கிறது எப்படி சொல்ல முடியும் அல்லவா? எனவே புலன் கடந்த ஒரு இன்பம் இருக்கிறது, அதுதான் பேரின்பம். அது எந்த அறிவால் தாங்க முடியாது. சிற்றறிவு பேரின்பத்தை தாங்க முடியாது. அறிவின் மறுபெயர் இன்பம்தான். ஏன்னா இந்த உடல் கருவிகளை கொண்டு பகுத்தறிவை கொண்டு நாம் தூக்கின்ற எல்லாமே எல்லைக்குட்பட்டவை தான். அதனால் அவற்றை சிற்றின்பங்கள் என்று சொல்கின்றோம்.
ஆனால் அறிவு விரிந்து பேரறிவாக இறைநிலையோடு கலக்கின்ற போது பேரின்பம் சொல்கின்றோம். அப்ப சிற்றறிவின் அனுபவம் சிற்றின்பம் என்றால், பேரறிவின் அனுபவம் பேரின்பம் என்றால், அறிவின் மறுபெயர் இன்பம் தானே. எனவே அந்த அறிவு நிலைக்கு மனதை விரித்து உயர்வது. அதனால் நான் இந்த பேரின்பத்திலே துய்த்து கொண்டிருக்கேன், என்னோடு நீங்கள் இங்கு வாங்க அன்பர்களே வாரீர். அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற. எத்தனை ஆயிரம் ஆயிரம் இன்பங்கள் இவ்வுலகெங்கும் பேரண்டம் முழுவதும் அத்தன் அருளாட்சியாக நிறைந்து உள்ளான். அறிவை விரித்து அனைத்தும் துய்த்து இன்பமுற அன்பர்களே வாரீர் என்று எல்லா மகான்களும் இரு கரம் நீட்டி மக்களை வரவேற்கிறார்கள். அங்கே ஏன் அவஸ்தைப்பட்டு இருக்கிறீங்க, இங்க வாங்க, மிகப்பெரிய பேரின்பத்தை அனுபவிக்கலாம், இங்க வாங்கன்றாங்க. நாம பள்ளியை பார்த்ததும் ஒதுங்கும் மழையிலே அப்படின்னு உண்மையான ஞானிகளை கண்டாலே ஓடி ஒதுங்கிடுறோம். பிறகு எப்படி சமுதாயம் அந்த பேரின்பத்தை அனுபவிக்க முடியும்? அதனால் இந்த புலன் சார்ந்த வாழ்க்கையிலேயே தவித்து கொண்டிருக்குமே தவிர தனது மறுபக்கம் ஒன்று உண்டு என்பது கூட மக்களுக்கு தெரியாது. அதை மகான்கள் அறிந்து நமக்கு அந்த மறுபக்கத்துக்கு வாங்க, இந்த இருமை நிலை கடந்து பேரின்பத்திலே துய்க்கக்கூடிய அந்த வாழ்க்கையின் மறுபக்கத்துக்கு வாங்க, நாங்கள் இந்த பேரின்பத்தை துய்த்து கொண்டிருக்கிறோம், நீங்களும் வாங்க என்று அழைக்கிறார்கள். அதற்கான பயணத்திலே நம்ம இணைத்திருக்கின்றோம். வெற்றி பெற முயல்வோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தனருக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்கவளமுடன், வாழ்கவளமுடன், வாழ்க வையகம்.
நன்றிகள் ஐயா. வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன் அம்மா.
தொடர்ந்து நமக்காக நற்சிந்தனை வழங்கிக் கொண்டிருக்கும் நமது மூத்த பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களும் அவர் தம் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். ஐயாவின் அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். பிரம்மஞான கவி மற்றும் உலக நல வாழ்த்து பாடல் ஸ்ரீராம் ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களை அழைக்கின்றோம். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னருக்கு சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் வெண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர்வின் கூட்டம் மாபோதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மா பிரம்ம ஞானமாம். உலக நலவாழ். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெஞ்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், நற்சிந்தனை வழங்கிய ஞானாசிரியர் மற்றும் பாடல்கள் பாடிய அன்பர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு இறை அருளாலும் குரு அருளாலும் இனிதே நிறைவடைகின்றது. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.